சிம்பிளாக ஈஸியாக நம்ம பேக்கரி ஸ்டைலில் நிலா பிஸ்கட் பார்க்க போகிறோம். இது வந்து எக் இல்லாமல் பண்ண போகிறோம். பர்ஃபெக்டான குழந்தைகளுக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிடும். நீங்கள் சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த ரெசிபி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கையில் வச்சோன்னா அப்படியே உடையும் மாவு மாதிரி. மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மைதா ஒரு கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா கொஞ்சம் மட்டும் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட ஓகே. இதை வந்து உப்பு கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் நல்லா சலிச்சுக்கலாம். இல்லைன்னா வனிலா பவுடர் இருக்கும், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா பவுடர் சுகர் வந்து அரை கப் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பேக்கிங் சோடா எல்லா மாவு சுகர் எல்லாத்துலேயுமே படும். பேக்கிங் சோடா வந்து நல்ல ஒரு க்ரன்ச்சினஸை கொடுக்கும். அந்த பிஸ்கட் வந்து கொஞ்சம் உப்பி வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெய் ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மொத்தமாக அரை கப்பே ஊற்றிடுவேன்னா எப்படியும் ஒரு நமக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிச்சமாகும். ஸோ இது நெய் பிஸ்கட் அப்படிங்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா கூட வெண்ணெயே நீங்கள் கொஞ்சம் உருக்கி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து பிடிச்சி வரணும், அவ்வளோதான். ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா க்ளூட்டன் டெவலப் ஆகிடும். எப்போவுமே குக்கீஸ் பிஸ்கட்டெல்லாம் க்ளூட்டன் டெவலப் ஆச்சுன்னா அந்த மைதாவோட ஃப்ளேவரோ இல்லை வந்து கோதுமாவோட ஃப்ளேவரோ வரும். அது மட்டும் இல்லாமல் கடினமாயிடும் அந்த பிஸ்கட். இப்போ நமக்கு பிடிச்சி வைக்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ இதுலேயே நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். ஒரு சதுர வடிவில் நீங்கள் ஷேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து கொஞ்சம் கிராக் இல்லாமல் வரணும், அவ்வளோதான். அப்படியே உங்களுக்கு லைட்டாக கிராக் வருது, ஒன்றா சேர்ந்து வரல அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் அதை உடச்சி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி இதே மாதிரி பிசைஞ்சிட்டு ஷேப் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு பட்டர் ஷீட் போட்டு கூட நீங்கள் சப்பாத்தி ரோலர் கூட பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தேவையான ஷேப்பில் பண்ணிக்கலாம். உங்கள் உங்களுக்கு வந்து பாட்டில் மூடி ஏதாவது இருக்கும், அதில் கூட பண்ணிக்கலாம். இல்லைனா குக்கி கட்டர் இருக்கும், அதில் கூட பண்ணிக்கலாம். ஸோ ஷேப் அப்படிங்கிறது நான் நிலா பிஸ்கட் அப்படின்னு நான் செய்கிறதுனால இந்த மாதிரி ஷேப் வந்து நான் பண்ணுறேன். ஸோ இதே மெத்தட் தான் நீங்கள் ரவுண்டில் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ கையில் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த ஷேப் வந்து லைட்டாக உடைய பார்க்கும். ஏன்னா அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். லேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பேக் பண்ணும்போது அந்த லேயர்ஸ் வரும். இன்கேஸ் உங்களுக்கு மைதா எனக்கு பிடிக்காதுங்கிற பட்சத்தில் நீங்கள் கோதுமை மாவில் பண்ணலாம். ஸோ கோதுமை மாவில் பண்ணும்போது ரோஸ்ட் பண்ணணுன்னெல்லாம் அவசியம் இல்லை, இதே மாதிரியே தான். ஸோ ஃப்ளேவர் வர மாதிரி இருந்துச்சு கோதுமை மாவு யூஸ் பண்ணும்போதுனா அது லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ இதில் வந்து நான் ப்ளைனாக நெஸ் நெய் பிஸ்கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து முந்திரி போட்டுக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி பட்டர் ஷீட் ட்ரேயில் வச்சுட்டு ப்ரீஹீட் பண்ண அவனில் ஓடிஜியில் நம்ம வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரீஹீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பேக் பண்ணணும். ஒன் எயிட்டி டிகிரியில் எயிட்டீன் மினிட்ஸ் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதே மாதிரி குக்கர் அப்புறம் கடாய் அப்படிங்கும்போது டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற வச்சிடணும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் ரொம்ப பர்ஃபெக்டாக நான் ஓடிஜியில் பண்ணியிருக்கேன். ஸோ ஓடிஜியில் அப்படிங்கும்போது அவனை விட கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு, கேக்கு ப்ரெட் எல்லாமே. ஸோ அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் நான் டீக்கு எடுத்து எடுத்துக்கும் போதும் சரி, காஃபி, பால் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு இமீடியட்டாக காலையில் ஏதாவது கொடுத்துடணுங்கும் போது நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம், ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா கொடுக்கலாம். ஸோ ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. பாலெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல இதில். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.